Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் நல்லா பார்க்குறீங்க, ரசிக்கிறீங்க. ஒவ்வொரு விஷயங்கள் அப்படியே அப்சர்வ் பண்ணி சில விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா பதிவையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இப்போ கூட மதுரையிலேருந்து பாலசுப்ரமணியன் ஒருத்தர் பேசினார். ரொம்ப நல்லா இருக்குங்க, சனி அஸ்தமனத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக சொன்னீங்கன்னு, அஸ்தமனம்னா என்ன அப்படின்னு. அப்போ அதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ இந்த ஸ்பெஷல் பதிவு நம்ம போட்டால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு கிடைச்சிது. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க. ஆக்சுவலாக சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது, இன்க்ளூடிங் சிவபெருமான், விநாயகர், எல்லாருமே சனீஸ்வர பகவான் பிடியிலேருந்து தப்பிக்க முடியாமல் தான் இருந்தாங்க. ஆனால் சில விஷயங்கள் அற்புதமாக நடந்தது. இருந்தாலும் இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். பயமே வேண்டாம். நம்ம ஒரு ப்ரீகாஷியஸாக என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு கவனமாக இருந்தால் போதும். சனீஸ்வர பகவான் நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். எதுக்கு நல்லது செய்வார் அப்படின்னா, நம்ம செய்கிற பலாபலன்கள், நல்ல நல்ல பலாபலன்கள் நமக்கு அப்படியே ரொம்ப அற்புதமாக திரும்பி வரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சில கெடுதல்கள் அப்படின்னா நம்ம மனசார நினைக்கிறோமோ இல்லை ஏதோ ஒரு இது வந்து நமக்கே அது மைனஸ் பாயிண்டாக கூட அமையும். ஒன்றும் இல்லை, இப்போ சுகர் பேஷண்ட் அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உணவு கட்டுப்பாடு, ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. கரெக்டாக வெள்ளை சக்கரை சேர்த்த ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. இதுதான் வந்து இது வந்து சனீஸ்வர பகவான் நமக்கு கொடுக்குற ஒரு பாயிண்ட், சாப்பிடாத அப்படின்னு சொல்கிறது. நம்ம கேட்கல அப்படின்னா அது நம்மளோட தப்பா, சனீஸ்வர பகவானோட தப்பா? சனீஸ்வர பகவான் நமக்கு ஒரு இது கொடுத்துட்டார், எச்சரிக்கை, சாப்பிடாத அப்படின்னு. நான் சாப்பிடுவேன் அப்படின்னா இந்த கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியது யாரு? நம்ம தான். அதை தான் சொல்கிறேன். இந்த சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க அப்படிங்கிறத விட அந்த இதுலேருந்து எப்படி நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ இந்த பதிவு. ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல போகிறேன். என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், எந்த இடத்துல இருக்கார், எந்த இடத்துல இருந்துட்டு நமக்கு ஒரு நன்மைகளை கொடுக்க போறாரா இல்லை தீயவை கொடுக்க போறாரா, எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மிதுன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க. டைட்டில் சூப்பராக இருக்குல்ல? ஆனால் சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிச்சவங்க யாருமே கிடையாதுங்க, யாருமே கிடையாது, முடியாது. ஏன்னா இந்த பூலோகத்தில் மட்டும் இல்லாமல் தேவலோகத்திலையும் இருக்கக்கூடியவர்களுக்கு சனீஸ்வர பகவான் ஒரு அச்சுறுத்தலாக இருப்பார் அப்படின்னு சொல்லப்படும். ஆனால் அச்சுறுத்தல் கிடையாது. இந்த இடத்துல ஒரு நன்மையை கொடுக்கறதுக்கு நீ உன் கடமையை செய். பகவத்கீதையில் என்ன சொல்றார் கிருஷ்ண பரமாத்மா? உன் கடமையை நீ செய், பிரதிபலனை எதிர்பார்க்காதே, அது ஆட்டோமேட்டிக்காக உனக்கு வரும்.
நீ பலனை எதிர்பார்க்காம நீ உன் வேலையில செய், உன் கடமையை செய். உன்னோட கடமை என்ன அதை மட்டும் பாரு, அவ்வளோதான். இப்போ ஒன்றும் இல்லை சார், ஏகப்பட்ட படிப்புகள் இருக்கு, இருக்கா? MBBS doctor, வக்கீல், MABL, right, MEd, teacher, இப்படி ஒவ்வொன்றும் இருக்குது. ஏன் ஒரே படிப்பு ஒரே இது இருக்கலாமே? நீங்கள் என்னவா இருக்கீங்க? Doctor sir. நீங்கள் வக்கீலாக இருக்கேன் சார். நான் ஜட்ஜு சார். நான் வந்து இது சார், நான் வந்து பல் டாக்டர் சார், நான் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு சார், நான் ஜோதிடர் சார். இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயத்தை சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அதுதாங்க நம்மளோட கடமை என்ன, இந்த 10ஆம் இடத்து அதிபதி நமக்கு யார், அதன் மூலமாக நாம் தொழில் செய்யலாமா வேண்டாமா, உத்தியோகத்திற்கு போக வேண்டிய அவசியமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி போகணும். காசு இருக்குன்னு சொல்லி எல்லாரும் தொழிலுக்கு இறங்குவாங்களா? மாட்டாங்க. கரெக்டா? தெரியாத தொழிலை செய்வதும் தப்பு, தெரிந்த தொழிலை விடுவதும் தப்பு. தெரிந்த தொழிலை செய்யணும், தெரியாத தொழிலை கை வைக்கப்படாது. அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அஷ்டமாதிபதி பாக்யாதிபதி. அஷ்டமாதிபதி அப்படின்னாலே ஆயுள் ஸ்தானத்து அதிபதி, 8ஆம் இடம். உங்களுக்கு ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயுள் தீர்க்கம். அப்படி சப்போஸ் ஒரு துர்லபம் அப்படின்னா அவங்க ஜாதக ரீதியாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமே தவிர, ஆனால் சாதாரணமாக மிதுனராசி அன்பர்கள் ஓரளவுக்கு 70 80 அந்த மாதிரி தான் இருப்பாங்க. எதுக்காக? உன் கடமையை நீ சரிவர செயலாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த பாக்கியங்களை நீ அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு. இதில் பாக்கியங்கள் அப்படிங்கிறது இகபர சுகம் கிடையாது. உனக்கென்று ஒரு பாதையை வகுத்து நீ அதுக்குள்ளே போயிட்டு அதுக்குண்டான ஒரு வேலைகளை செய்யணும். முக்கியமாக மிதுனராசி என்பவர்களுக்கு இல்லற வாழ்க்கை ப்ளஸ் ஆர் மைனஸாக தான் இருக்கும். அதாவது முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகிடும், குழந்தையெல்லாம் இருக்கும். ஆனால் அவங்க வந்து தாமரை இலை தண்ணீர் மாதிரியே தான் இருப்பாங்க குடும்பத்தில். ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காகவும் இருக்க மாட்டாங்க, அதுக்காக விட்டேத்தியாகவும் இருக்க மாட்டாங்க, சாதாரணமாக இருப்பாங்க. அந்த வகையில் அஷ்டமாதிபதியும் பாக்யாதிபதியுமான சனீஸ்வர பகவான் இப்பொழுது உபஜயஸ்தானங்களில் ஒன்றான கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்கு வர்றார். முக்கியமாக தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா கர்மம்னா என்னன்னா நம்மளோட இதெல்லாம் வந்து கழிக்கிறதுக்கு, நம்மளோட பிரச்சனைகளெல்லாம் அந்த கர்மா பலன்களெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு தான் இந்த ஜீவனம் எடுத்துக்கிறோம். அப்போ இந்த ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம்ங்கிற இடத்துல ஆயுள் ஸ்தானத்து அதிபதி அப்படிங்கிறதுனால இந்த பெரிய வயசானவங்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா அஷ்டமாதிபதி 10ஆம் இடத்திற்கு வரும்போது ஒரு மரணத்திற்கு ஒப்பான ஒரு சில வேலைகளையும் செய்வார். ஏன்னா நீ கவனமாக இருக்கியா இல்லையான்னு பார்க்கறதுக்கு. அப்போ நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஓரளவுக்கு 9ஆம் இடம் அப்படிங்கிறதுனால தந்தையாரோட உடல் ஆரோக்கியம், பெரிய அண்ணன்களின் மூத்த உடன்பிறப்புகள் அவங்களோட உடல் ஆரோக்கியத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆக்சுவலாக இது உபஜயஸ்தானம், ரொம்ப அற்புதம். ஜீவனம் விருத்தி அடையும்.
இப்போ உத்தியோகம் தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல உத்தியோகம் கிடைக்கும், சூப்பரான உத்தியோகம். அவங்க என்ன படிச்சிருக்காங்களோ அதுக்கு உண்டானது. அதுக்கு தான் படிப்பை பற்றி முன்னாடி சொன்னேன். அவங்க என்ன படிச்சிருக்காங்களோ. இப்போ நான் MBBS படிச்சுட்டு நான் கோர்ட்டில் போய் வாதாடின்னு இருக்க முடியுமா சொல்லுங்கள்? என்னதான் இருந்தாலும் அது மாதிரி அந்த படிப்புக்கு உண்டான ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி ஒரு தொழில் சூப்பராக இருக்கும். நல்ல புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா தாராளமாக இறங்கிடலாம், தைரியமாக இறங்குங்க. ஏன்னா 10ஆம் இடம் உங்களுக்கு. ஏன்னா உழைக்கணும். எப்போவுமே தொழில் வியாபாரத்தில் பணத்தை போட்டு ஸ்லீப்பிங் பார்ட்னராக ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கணும். அப்போத்தான் அந்த உண்டான ஒரு லாபம் உங்களுக்கு வரும். அதனால் ஜீவனம் விருத்தி அடையும், எல்லா விஷயத்துலையும் ஒரு முன்னேற்றம் இருக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா இந்த ஜீவனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ஆயுள் ஸ்தானத்து அதிபதி பாக்யாதிபதி ஒரு நன்மைகளை கொடுப்பார். அந்த நன்மைகள், அதான் அதுதான் பிடியிலிருந்து விடுபட அப்படின்னு அர்த்தம். பிடியிலிருந்து அப்படின்னா அவர் நமக்கு அனுகிரகம் பண்ணணும். இப்போ ஒன்றும் இல்லை, இறுக்கி பிடிச்சின்னு இருக்கிறது எப்படி, அனுகிரகம் பண்ணுறது எப்படி? நல்லா யோசிச்சு பாருங்க. அவரோட பிடிக்குள்ளே நம்ம உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அவர் நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டாருன்னா எப்படி பிடிப்பார்? பிடிக்க மாட்டார்ல. கரெக்டாக என்னோட கையே பாருங்க, பிடிக்க மாட்டார்ல, அனுகிரகம் பண்றார். அந்த அனுகிரகம் நமக்கு வரணும். எப்படி? திருநள்ளாறு போயிட்டு வாங்கோ. இந்த மிதுன ராசி அப்படின்னாலே மிருகசிரீஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3. திருநள்ளாறு போங்கோ. திருநள்ளாறு போயிட்டு திருநள்ளாறுல அந்த ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த நல தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணுங்கோ. ஸ்நானம் பண்ணிட்டு உங்களுக்கு வேண்டாம் அந்த ஒரு துணி கொஞ்சம் மேக்சிமம் ஒரு நீலம் இல்லைன்னா கருப்பு இருந்தால் ரொம்ப விசேஷம். அதை வந்து அப்படியே அந்த படி இதில் போட்டுருங்க. எல்லாரும் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளேயே போட்டுறாங்க. சரியா? அதை வந்து க்ளீன் பண்ணணும்ல, அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல, அதனால அது வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கழட்டி அதை இது பண்ணி படியில் வச்சுருங்க. அதை அவங்க யாராவது எடுத்துன்னு போயிடுவாங்க. எடுத்துன்னு போய் குப்பையில் போடுறதுக்கோ இல்லை இது பண்ணுறதோ அவங்க இஷ்டம். அது அங்கே இருக்கும். தண்ணிக்குள்ளே போட்டால் தண்ணி வந்து கலங்கலாயிடும். அதுக்காக தான் அந்த படியில் அதை வச்சுருங்க. வச்சுட்டு ஸ்நானம் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். கிழக்க நோக்கி 3 தடவை ஸ்நானம் முங்கி எழுங்க. நேரம் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுங்க. தர்பாரண்யேஸ்வரர் பார்த்துட்டு, தர்பாரண்யேஸ்வரர் பார்த்துட்டு, அம்பாலயம் பார்த்துட்டு அப்படியே நேராக சனீஸ்வர பகவான் தனி சன்னதி ரொம்ப அற்புதம், ரொம்ப அழகாக இருக்கும். வெள்ளி கவச்சம் ரொம்ப அற்புதமாக போய் தியானம் பண்ணிவிட்டு அவங்க விளக்கேற்றிட்டு அந்த கோவிலில் ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. 10 மினிட்ஸ் உட்காருங்க. எவ்வளோ திவ்யமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வருதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக வரும். உங்களோட கஷ்டங்கள் குறையும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண யோகத்தை உண்டு பண்ணுவார்.
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு அருள் புரிவார். உத்தியோகம் இல்லாத குழந்தைகளுக்கு உத்தியோகத்துக்கு ஒரு அருள் புரிவார். இந்த மாதிரி நீங்க எந்த இதுக்காக போறீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு சக்சஸாக முடியும். அதனால கண்டிப்பாக ஒரு தடவை திருநள்ளாறு போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற மாற்றங்களை நீங்களே பார்த்துக்குங்க. சரி, முடியாதவர்கள் கண்டிப்பாக முடியுங்க. முக்காவாசி போகிறதுக்கு ஒன்றும் பெரிய இது கிடையாது. இந்த 15 நாளைக்குள்ளே போங்க அப்படின்லாம் நான் சொல்லலை. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள் போயிட்டு வாங்க, ரொம்ப அற்புதம். கூடிய சீக்கிரம் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சரி, முடியாதவர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை எள் கலந்த சாதம், இது வந்து தந்தையார் இருந்தாலும் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஏன்னா இது வந்து பரிகாரமாய்த்தான். எள்ளு தொடக்கூடாதும்பாங்க. ஆனால் இந்த இடத்துல வெள்ளை எள் போடலாம், பரவாயில்ல. வெள்ளை கருப்பு போடலாம் தாராளமாக. போட்டு அழகாக ஒரு சின்ன ஒரு இது பண்ணி பிடிக்க தான் கூடாது, புரியுதா? ஒரு உருண்டை மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எள் கலந்த சாதம், நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க, தவறுதலாக புரிஞ்சுக்காதீங்க. எள் கலந்த சாதம் அப்படி காக்காய்க்கு வைப்பீங்கள, அப்படியே கொண்டு போய் வச்சிருங்க, அவ்வளோதான். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வருதா இல்லையா பாருங்க. அதே மாதிரி இப்போ ஜீவனஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் சில பேருக்கு வந்து டைவர்ஸ் ஆகி ரெண்டாவது திருமணத்துக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்க. அந்த ரெண்டாவது திருமணம் டக்குன்னு முடியும், ரொம்ப அற்புதமாக முடியும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலும் திருநள்ளாறு போயிட்டு வந்தாலும் சரி, அற்புதமான பலன்கள் இந்த ஜீவனஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.